السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد. உலக வாழ்க்கையிலும் மறுமை வாழ்க்கையிலும் நலவுகளை பெற்றவர்களாக, செழிப்பை பெற்றவர்களாக நாம் ஆகுவதற்கு அந்த நலவுகளை உள்ளடக்கிய இந்த துஆக்களை நாம் ஓதக்கூடியவர்களாக ஆக வேண்டும். குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்டுள்ள ஏராளமான துஆக்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிறப்பை பெற்றது. ஹதரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், நான் உமக்கு 5000 ஆடுகளை வழங்கவா, அல்லது உமது தீன் துன்யாவுடைய நலவுகளை உள்ளடக்கிய 5 வார்த்தைகளை கற்றுத்தரவா என்று கேட்டார்கள். ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், நான் யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் தூதரே, 5000 ஆடுகள் என்பது அதிகம்தான், என்றாலும் நீங்கள் எனக்கு அந்த 5 வார்த்தைகளை கற்றுத்தாருங்கள் என்று கூறினேன். அப்பொழுது அன்னார் அவர்கள், நீங்கள் இந்த வார்த்தைகளை கூறுங்கள் என்று துஆவை கற்றுத்தந்தார்கள். அல்லாஹும்ம ஃபிர்லி தம்பி வவஸ்ஸிஅ லி ஹுலுகி வதய்யிப் லி கஸ்பி வகன்னிஅனி பிமா ரஸக்தனி வலா துத்ஹிப் கல்பி இலா ஷைஇன் சர்ரஃப்தஹு அன்னி. இதனுடைய பொருள், அல்லாஹும்ம ஃபிர்லி தம்பி, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. வவஸ்ஸிஅ லி ஹுலுகி, எனது குணத்தை எனக்கு விசாலமாக்குவாயாக. வதய்யிப் லி கஸ்பி, எனது சம்பாத்தியத்தை எனக்கு சுத்தமாக்கி தருவாயாக. வகன்னிஅனி பிமா ரஸக்தனி, நீ எனக்கு வழங்கியவற்றின் மூலம் போதும் என்ற மனோநிலையை எனக்கு தருவாயாக.
வலா துத்ஹிப் கல்வி இலா ஷைஇன் சர்ரஃப்தஹு அன்னி. நீ எந்த விடயத்தை என்னை விட்டு திருப்பி விட்டாய் அதை நோக்கி எனது உள்ளம் செல்லும்படி செய்யாதே. எதை வேண்டாம் என்று நீ தடுத்து விட்டாய் அதை நோக்கி என் உள்ளம் செல்லும்படி நீ ஆக்கிவிடாதே என்ற இந்த துஆவை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கற்றுத் தந்தார். இந்த துஆ இந்த உம்மத்துக்கும் உண்டானது. கண்ணியத்துக்குரித்தானவர்களே, இந்த துஆக்களை நாம் கேட்க எவ்வளோ ஒரு கருத்தாலை மிக்க கருத்து பதிந்த துஆக்கள். சுபஹானல்லாஹ். அல்லாஹும்ம அக்ஃபிர் லி தம்பி, பாவங்கள் மன்னிக்கப்பட, நம்முடைய குணங்கள் விசாலமாக, நம்முடைய சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் ஹலாலாக ஆகுவதற்கு, நாம் சம்பாதிப்பவைகளை கொண்டு போதுமாக்கிக் கொள்வதற்கு, எந்த விடயங்களே அல்லாஹ் தடுத்தானோ அந்த விடயத்தின் பக்கம் நாம் செல்லாமல் இருப்பதற்கு இந்த ஐந்து விஷயம் துன்யாவும் அடங்கிவிட்டது, மறுமையும் அடங்கிவிட்டது. இந்த வார்த்தைகளை, இந்த துஆக்களை நாம் பேணுதலாக ஓதுவோம். எம்மையிலும் மறுமையிலும் நலவுகளை பெற்ற நற்சீதவிகளாக அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.